அன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தேன், நெத்தி நிறைய நாமத்தை போட்டுக்கிட்டு ஒரு ரஜினி ரசிகர் பேசிக்கிட்டு இருந்தார். அப்படியே அவர் பேச்சில் வந்து அவ்வளவு சுவாரஸ்யம், அவ்வளவு சந்தோஷம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என் தலைவன் நடந்து வந்தால் அந்த காலை மட்டுமே நான் நாலு மணி நேரம் பார்ப்பேன்டான்றாரு. ஸோ அப்படிப்பட்ட ரசிகர்கள் Coolie படத்தை இன்னமும் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அரசியல் தலைவர் ஒருத்தரே Coolie காலி அப்படின்னு சொல்கிறதெல்லாம் எப்படின்னு நமக்கு புரியவே மாட்டேங்குது. அதாவது அவர் எப்போ புழு சட்டை மாறினா மாறினார், அவர் ஏன் ரிவ்யூ பண்ண வந்தார் அப்படின்லாம் தெரில. அவர் பாட்டை போகிற போக்கில் Coolie காலி அப்படின்ட்டு போகிறாரு. இந்த நெகட்டிவிட்டி இருக்கு இல்லையா, அது வந்து விமர்சகர்கள்ட்டேருந்து தாண்டி பொதுமக்கள் மத்தியிலையும் இன்றைக்கி போயிருச்சு. ஸோ அதனுடைய விளைவு ரஜினியினுடைய ஐம்பதாவது ஆண்டில் வந்த ஒரு படம் மிகப்பெரிய கொண்டாட்டத்திற்கு நடுவில் சிக்கிட்டு திணறும் அப்படின்னு பார்த்தா மிகப்பெரிய திண்டாட்டத்துக்கு நடுவில் சிக்கி திணறிக்கிட்டு இருக்கு. அந்த படத்துக்கு வந்து ஒரு அதிரி புதிரியான முன்பதிவு, ஒரு நாலு நாள் முன்பதிவு நடந்துச்சு. அந்த நாலு நாளும் வந்து படம் ஃபுல்லாக போய் கிட்டத்தட்ட ஒரு முந்நூற்றம்பது கோடி வசூலை வந்து அந்த படம் நெருங்கியிருக்கு. இதற்கப்புறம் அதனுடைய கதி என்னாகும் அப்படிங்கிறதெல்லாம் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஆனால் இந்த Coolie படத்துக்கு எதிராக நடக்கிற அந்த காம்பைன் இருக்குல்ல, இது வந்து யார் செய்வது அப்படிங்கிறது தான் இன்றைக்கி மிக முக்கியமான கேள்வியாக இருக்குது. ஆக்சுவலாக விஜய் ரசிகர்களுக்கு அறிவே கிடையாதா அப்படின்னு பல இடங்களில் உட்காந்து பல பேர் திட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, விஜய் வந்து விரைவில் தேர்தலை சந்திக்க போகிறாரு. இந்த நேரத்தில் அவர் அஜித் ரசிகர்களையும் ரஜினி ரசிகர்களையும் கைக்குள்ளே வச்சுக்கிறது தானே சரியாக இருக்கும். இப்போ Coolie படம் வரும் பொழுது விஜய் ரசிகர்கள் அடக்கி வாசிச்சிருந்தா அதோடைய நிலைமையே வேற. ஆனால் இவங்க எல்லாருமே இறங்கி இந்த படத்தை அடிக்க ஆரம்பித்ததுனால இதனுடைய விளைவை அவங்க தேர்தலில் சந்திப்பாங்க அப்படின்னு பல பல பேர் உட்காந்து பல வீடியோக்களில் பேசிகிட்டு இருக்காங்க. நியாயமாக பார்த்தா அதுதான் உண்மை. இப்போ விஜய் ரசிகர்களுக்கு அந்த பேசிக் நாலேஜ் இல்லையா அப்படிங்கிற கேள்வி கூடவே வருது. ஆனால் விஜய் ஒரு பக்கம் வந்து படுபயங்கரமான உற்சாகத்தோடு மாநாடு வேலைகளை பார்த்துட்டு இருக்காரு. இப்போ அங்கே இருக்கிற அந்த தலைமை வந்து எப்படியாவது இந்த மாநாட்டை மிக சிறப்பாக நடத்தி முடிச்சிடணுங்கிறது தான் அவங்களுடைய ஒரே நோக்கமாக இருக்குது. Coolie படம் வந்துச்சாங்கிறது கூட பல தலைவர்களுக்கு தெரியாத அளவுக்கு இந்த வேலைகளில் இருக்காங்க. நான் சொல்கிறது இந்த ரெண்டாம் கட்ட தலைவர்கள், மூன்றாம் கட்ட தலைவர்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட அந்த திடலில் திரண்டு ஒவ்வொரு நிமிஷமும் என்னவா இதை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுலையே பெரிய முனைப்போடு இருக்காங்க. ஸோ அப்படி இருக்கும்போது அவங்க வந்து இந்த தொண்டர்களெல்லாம் உசுப்பி விட்டு போய் அடிங்கடா அந்த படத்தை அப்படின்னு சொல்லுவாங்களான்னா அதற்கெல்லாம் பெரும்பாலும் வாய்ப்பு இல்லை. இன்னொன்று, இந்த மாநாட்டை பற்றி இந்த நேரத்தில் நம்ம பேசியாகணும். ஏன்னா இது வரைக்கும் எவ்வளவோ அரசியல் மாநாடுகள் வந்திருக்கு, வ நடக்கும், கூட்டம் வரும், சாப்பிடுவாங்க. அந்த அதிமுக மாநாட்டில் நடந்த மாதிரி இந்த சாப்பாட்டை சாப்பிடாம கொண்டு போய் கொட்டவும் செய்வாங்க, இதெல்லாம் நடக்கும். ஆனால் விஜய் மாநாட்டுக்கு மட்டும்தான் எல்லாம் கிளம்பி ஏதோ சிம்லா ஊட்டிக்கு போகிற மாதிரி கிளம்பி போகிறாங்க. போய் அந்த மாநாட்டு திடலுக்குள்ளே போய் விதவிதமாக வீடியோக்களை எடுத்து போடுறதும், அங்கே என்ன நடக்குது அப்படின்னு ட்ரோன் ஷாட்டில் வந்து மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்லாம் போய் ட்ரோன் ஷாட்டில் எடுத்து போடுறதும், படுபயங்கரமான சுற்றுலாத்தலமாக அது மாறி இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஆயிரம் பேருக்கு ஒரு குடிநீர் குழாய்ங்கிற அளவுக்கு அவங்க ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதை வந்து எவ்வளோ டெக்னிக்கலாக அவங்க பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் காட்டுறாங்க. நிஜமாவே இந்த முன்னேற்பாடுகள்ங்கிறதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ இப்படி ஒரு பக்கம் அவங்க தலையில் வெயிட்டை தூக்கிட்டு திரிஞ்சிக்கிட்டு இருக்கும்போது ரஜினி படம் வருது இறங்கி அடிங்கடான்னு சொல்வதற்கு அவர்களுக்கு நேரமும் கிடையாது, அது வேலையும் கிடையாது. ஆனால் இதில் வந்து இந்த பொதுமக்கள் கொஞ்சம் பேர் இறங்கி இதை ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போல்லாம் எப்போ பெரிய படங்கள் வந்தாலும் அதை அடிக்கிறத வந்து ஒரு பெரிய பொழுதுபோக்காக வச்சுக்கிட்டு கொஞ்சம் கும்பல் வருது. அதற்கு இடம் கொடுக்குற அளவுக்கு டைரக்டர்கள் படம் எடுக்கிறாங்க. அதுதான் இங்கே மிகப்பெரிய வேதனை. ஸோ அப்படி இவங்க ஒரு ஒரு முந்நூறு கோடி நானூறு கோடி செலவு பண்ணி ஒரு படத்தை எடுக்கும் பொழுது அந்த படத்தினுடைய ஸ்கிரிப்டில் காட்ட வேண்டிய முக்கியத்துவத்தை காட்டாமல் வெறும் பிரம்மாண்டத்தில் மட்டுமே காட்டணும்னு நினைக்கிறாங்க. ஸ்கிரிப்டில் தான் அந்த பிரம்மாண்டம் இருக்கணும். பல படங்கள் விஜயகாந்த் படங்களை நீங்கள் உதாரணம் சொல்லலாம். அவர் வந்து அவர் படத்தில் ஆக்ஷன் இருக்கும், லவ் இருக்கும், டான்ஸ் இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனால் அந்த கதையில் வந்து ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பேஸ் ஒன்று இருக்கும். ஒவ்வொரு காட்சியும் வந்து ரொம்ப புதுசாக பண்ணணும்னு நினைப்பாங்க. அதனால தான் விஜயகாந்த் படங்கள்லாம் நிறைய படங்கள் வெற்றி படங்களாக மாறிச்சு. ரஜினி படமே முந்தைய படங்கள்லாம் கம்பேர் பண்ணால் இதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த ரஜினியினுடைய பாட்ஷாவுக்கும் அண்ணாமலைக்கும் இன்னும் நிறைய படங்களை நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். முத்து மாதிரி படங்கள்லாம் சொல்லிகிட்டே போகலாம். அப்படி இப்படி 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 ஒவ்வொரு காட்சிகளும் தாவி தாவி ஓடிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்காக ரஜினியே உட்காந்து ஸ்க்ரீன் பிளேலெல்லாம் உட்காருவார். ஸோ அப்படி வந்து மெனக்கட்டு ரஜினி படங்கள் உருவான காலமெல்லாம் போய் இன்றைக்கி வந்து ரஜினி இருக்கார், நாகார்ஜுனா இருக்கார், Amirkhan இருக்கார், உபேந்திரா இருக்கார், இதெல்லாம் சேர்ந்தா எவ்வளோ கலெக்ஷன் வரும்னு ஒரு கணக்கு போட்டு காசு மட்டுமே பிரதானம்னு படம் எடுக்கும் பொழுது இந்த பொதுமக்களும் இந்த ட்ரோலில் உள்ள நுழைஞ்சு அடிக்கிறது தான் இதில் பெரிய வேதனையாக இருக்குது. இதில் அரசியல் தலைவர் என்று சொல்லப்படுகிற seeman வந்து கூலி காலின்னு பேசுவது சரியான விஷயம் கிடையாது. ஏன்னா அவர் இந்த சினிமாவில் வந்திருக்கிறாரு, அவருக்கும் நிறைய பொறுப்புகள் இருக்குது. அவர் பின்னாலும் இன்றைக்கி ஒரு மிகப்பெரிய கூட்டம் இருக்கும் பொழுதும் ஒரு blue sattai maran மாதிரி அவர் வந்து ஈஸியாக ஒரு படத்தை ஹேண்டில் பண்ண முடியாது. ஒரு ப்ளூ சட்டை மாறனுக்கு அது அவருடைய ரிவ்யூ பண்ணுறது அவருடைய தொழில். அவர் வந்து சில படங்களை பாராட்டுவார், சில படங்களை அடிப்பார். பல இடங்களில் அவர் பேசுவது நியாயமாகவும் இருக்கும். இன்னொன்று, அவர் சொன்னார்னா உடனே வந்து அந்த படம் காலி ஆயிரும்லாம் கிடையாது. அவர் சொன்ன படங்களே பல படங்கள் வந்து அவர் நெகட்டிவாக சொன்ன படங்கள் வெற்றி படங்களாக மாறி இருக்குது. ஸோ அதனால் அவருடைய விமர்சனம் நம்ம ரொம்ப ரொம்ப சுவாரஸ்யமாக பார்ப்பதற்கான ஒரு ஒரு விஷயந்தான் அது. அதை தாண்டி நீங்கள் அது வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணணும்னு நினச்சி இங்கே வந்து அது பற்றிய விவாதங்கள்லாம் தொடர்ந்து இங்கே எழுப்பிட்டு இருக்காங்க. அது தேவையில்லை. ஆனால் ஒரு அரசியல் தலைவராக seeman சொல்லும் பொழுது அங்கே முன்னால் இருக்கிற கூட்டம் வந்து அதை கவனிக்கும். அப்போ தலைவரே சொல்கிறாரு, எதுக்குடா அந்த படத்துக்கு போகணும்னு அவங்க நினைப்பாங்க. ஸோ அதனால் ஒரு அரசியல் தலைவர் இப்படி சொல்வதுங்கிறது ரொம்ப ரொம்ப வியப்பான ஒரு விஷயமா இருக்குது. அப்புறம் மேடை விட்டு இறங்கி அடிக்கலாம் போகிறாரு. அதெல்லாம் பார்க்கும்போது நிஜமாகவே ஒரு இங்கே அரசியல் தலைவர்கள் பல நேரங்களில் கல்லடிப்பட்டிருக்கிறாங்க, இறங்கி மிகப்பெரிய கலவரங்கள்லாம் பார்த்துருக்காங்க. ஆனால் கூட அந்த கண்ணியத்தை விட்டு அவங்க இறங்கினதே கிடையாது. அவருடைய தொண்டர்கள் அதை பார்த்துப்பாங்களே தவிர ஒரு தலைவர் மேடையை விட்டு இறங்கி குதித்து ஓடுனதெல்லாம் வந்து நான் இப்போ தான் பார்க்குறேன். இது எங்கே போகணும்னு தெரியல. இது ஒரு வித்தியாசமான அரசியலாக இருக்குது. இந்த அரசியலில் வந்து ரஜினியினுடைய Coolie படமும் மாட்டிக்கிச்சுங்கிறது தான் நமக்கு ஒரு பெரிய வருத்தமாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. இப்போ நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, விஜய் ரசிகர்கள் இந்த படத்தை வந்து அடிக்கிற வேலையை பார்த்தாங்களா, இதை பர்பஸாக அவங்க பண்ணாங்களாங்கிற கேள்வியை தான் நான் முன்வைக்கிறேன். இதில் என்னென்னா, இப்போ விஜய் எப்போ அரசியலுக்கு வந்தாரோ அப்போவே வந்து அவருடைய ரசிகர்களுக்கு வாய்மொழியாக சொல்லப்பட்டது என்ன தெரியுமா? எந்த பெரிய படங்கள் வந்தாலும் நீங்கள் கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கிறது தான். முக்கியமாக அஜித் படங்களையும் ரஜினி படங்களையும் நீங்கள் வந்து கவனமாக ஹேண்டில் பண்ணுங்கிறது தான் சொல்லப்பட்டது. அப்போது அதற்கு பிறகு வந்த அஜித் படத்தை இவங்க பெருசாக அடிக்கவே இல்லை. இவங்க ரொம்ப கவனமாக அதை குட்பேட் அக்லியெல்லாம் வரும்பொழுது விஜய் ரசிகர்கள்லாம் எங்கே இருக்காங்கன்னு தெரியல. அப்போ அந்த படத்தை ரொம்ப பீஸ்ஃபுல்லாக அவங்க ஓட வச்சாங்க. சில பேர் அதை பாராட்டவும் செஞ்சதெல்லாம் நான் பார்த்தேன். ஸோ அப்படி வந்து ரொம்ப பக்குவமான ஆட்களாக அவங்க உருவாக்கி வச்சுருக்கிறாங்க. ஏன்னா எல்லாம் ஒரு கணக்கு தான். இதில் வந்து பெரிய பெருந்தன்மைன்லாம் சொல்லி நான் அவங்கள பாராட்டுவதற்கு தயாராக இல்லை. ஒரு கணக்கு, நாளைக்கு இவங்க நமக்கு எதிராக வந்து நின்னாங்கன்னா நம்ம கதி என்ன ஆகுங்கிறது தான் கணக்கு. ஸோ அதனால் வந்து அவங்க அப்படி சொல்லி வச்சுருக்கிறாங்க. அதை வந்து அவங்க இந்த Coolie வரைக்கும் பின்பற்றிட்டு இருக்காங்க. எங்கேயோ ஒருத்தர் விஜய் டிபியை போட்டு இந்த படத்தை தரக்குறைவாக பேசியிருக்கலாம். ஆனால் பெரும்பான்மையானவர்கள் விஜய் ரசிகர்கள் ஒதுங்கிட்டாங்க. அதுதான் உண்மை. ஆனால் ஏன் வந்து விஜய் டிபியோடு இந்த மாதிரி Coolie படத்துக்கு எதிராக பல விஷயங்கள் இங்கே சொல்லப்படுகிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதற்கு பின்னாலும் ஒரு அரசியல் இருக்குது. இதுக்கு பின்னால் வந்து திமுக ஐடி இவங்க வேலை செய்யுதுங்கிற மாதிரி தான் இங்கே ஒரு சந்தேகம் எழுகிறது. அவங்களுக்கு என்ன கணக்கு அப்படின்னா, இந்த தேர்தலில் விஜய் வந்து ஒரு மிகப்பெரிய விஷயத்தை பண்ண போகிறாரு. இந்த தேர்தலில் அவர் ஆட்சியை பிடிப்பாருன்னு யாரும் நம்பலை, நான் கூட நம்பலை. ஏன்னா இந்த தேர்தல் அதற்கு உகந்ததல்ல. அவருடைய வேகமும் சரி, அந்த வியூகம் அமைக்கிற விதத்திலையும் சரி, விஜய் வந்து கொஞ்சம் பின்தங்கி தான் இருக்கார். இந்நேரம் அவர் தன் கட்சியில் பல முக்கியமான கட்சிகளை கொண்டு வந்து கூட்டணியாக இணைத்து இந்த தேர்தலை சந்தித்தாருன்னா அதோடைய ரிசல்ட்டே வேறு. ஆனால் எல்லா ரயிலையுமே அவர் தவற விட்டார். இப்போ தனித்து நிற்க வேண்டிய சூழ்நிலையில் விஜய் இருக்கார். அது ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றமாக உருவாகுமானா கட்டாயமாக உருவாகாது. ஏன்னா இங்கே திமுகங்கிறது ஆளுங்கட்சியாக இருக்குது. அவங்க கொடுக்குற பணத்தை எல்லாம் விஜய் கொடுக்கவே முடியாது. ஒவ்வொரு ஓட்டுக்கும் எத்தனை ஆயிரங்களை இங்கே கொடுக்க போகிறாங்கங்கிறது தேர்தல் நெருங்க நெருங்க நாம் பார்க்க தான் போகிறோம். அப்போ பணத்திற்கு முன்னால் அம்மா அப்பாவே விற்றுட்டு போயிடுறாங்க இங்கே பல பேர். ஸோ அப்படி இருக்கும்போது ஓட்டை விற்கிறது ஏமாத்திரம். ஸோ அதனால் அது ஒரு ரோல் பண்ணோம். இன்னொன்று, இங்கே இருக்கிற திமுகவினால் பயன்பெற்றவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. இந்த இலவசங்களில் நிறைய பேர் பயனடைகிறாங்க. இந்த இலவசம் நிறுத்தப்படும்னு சொன்னாலே பாதி பேர் பயந்துட்டு திமுகவுக்கு தான் ஓட்டு போடுவாங்க. ஸோ அப்படிலாம் இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய கட்சியை எதிர்த்து ஒரு விஜய்ங்கிற ஒரு தனி மனிதன் வரும்பொழுது நிறைய இங்கே போராட்டங்கள் இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவர் வந்து Coolie படத்தை அடித்து விஜய் ரசிகர்கள் இறங்கி இதை ஒரு பெரிய வேலையாக பண்ணுங்கள்லாம் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. அப்படி செஞ்சால் ரஜினி ஓ ரசிகருடைய ஓட்டும் போயிடுங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். அதனால் இதை செய்வது யார் அப்படின்னா திமுகவினுடைய ஐடி விங்கு தான் இந்த வேலையை செஞ்சிகிட்டு இருக்கு. ஸோ அதனால் சில பல விஷயங்கள் இங்கே வந்து மறைமுகமாக நடக்கும். அப்படி மறைமுகமாக நடக்கிற ஒரு விஷயத்தை தான் நான் வந்து நேரடியாக சொல்லியிருக்கேன். இதற்கப்புறம் கூலியை அடிச்சிட்டாங்க, ஒழிச்சிட்டாங்க, கிழிச்சிட்டாங்க அப்படின்லாம் விஜய் ரசிகர்களை நோக்கி உங்களுடைய அம்புகளை பாய்ச்சாதீங்க. அதில் ஒரு சிலர் அந்த தவறை செஞ்சுருக்கலாம். ஒட்டுமொத்தமான விஜய் ரசிகர்கள் அதை செஞ்சாங்கங்கிறது ஏற்றுக்கொள்ளத்தக்கதல்ல.